இந்த சட்டமே ஒரு டுபாக்கூர்ரா.
அப்புறம் என்ன ஹைகோர்ட்டுக்கு இந்த sattam?
இதாண்டா சொல்லுவானுங்க, எல்லாம் நாடகண்டா. நடத்தணும்னு உண்மையாகவே நினச்சா.
எனவே இன்றைக்கு நாம் ஒரு புதிய ஒரு சமூக சூழலை, ஒரு விழிப்புணர்வை உருவாக்குவதற்காக இன்றைக்கு makkalpathai சிந்தித்து செயல்படுகிறது. நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து.
என்னங்க சார் உங்க திட்டம்? கேள்வி கேட்க ஆள் இல்லாம போடுறீங்க.
வாடா தம்பி, எங்கே ஆளைவே காணா?
கொஞ்சம் வேலையாக வெளியே போயிட்டு இருந்தோம்.
என்னங்க பிரேம், ஆள் வந்தது கூட தெரியாமல் பேப்பரில் ரொம்ப மூழ்கி போயிருக்கீங்க.
அரசாங்கத்தில் நிலம் கையகப்படுத்துறதை பற்றி போட்டிருந்தாங்க, அதான் பார்த்துட்டு இருந்தேன். நம்ம நிலம் எதோ போயிடுமோன்னு தான் பார்த்துட்டு இருந்தேன், படிச்சுட்டு இருந்தேன்.
ஏன்னா உங்கள் இடத்த கல்யாணம் கட்டிட்டாங்களா?
எப்படி அவர் கேட்காம எடுத்துருவாங்க?
என்னடா தம்பி நாட்டு நடப்பு தெரியாமல் பேசிட்டுக்கிறேன்? ஒருத்தனையும் கேட்க மாட்டானே, கள்ள நட்டிட்டு போயிட்டே இருப்பானு.
என்னண்ணா சொல்கிறீங்க?
ஆமாண்டா, அதுக்கு தானே அந்த நிலம் கையகப்படுத்தல் சட்டமே இருக்கு.
பேப்பரில் செய்தியிலெல்லாம் வந்து மக்கள்கிட்ட கருத்து கேட்குறோம், அவங்களோட உணர்வுக்கு மதிப்பு கொடுக்குறோன்னெல்லாம் சொல்கிறாங்க.
தாண்டா சொல்லுவானுங்க, எல்லாம் நாடகண்டா.
அது எப்படின்னா சட்டப்பட நாடு இருக்குன்னு சொல்கிறாங்க, இல்லாட்டி இத்தனை பேர் சும்மா இருப்பாங்களா?
சும்மா தாண்டா இருக்கோன்னு, வேற வழி. ஏன்னா இந்த நிலம் எடுக்கிறது எல்லாமே நிலம் கையகப்படுத்தல் sattam ரெண்டாயிரத்தி பதிமூணு கீழே தான் எடுக்கிறாங்க. இந்த சட்டமே ஒரு டுபாக்கூர்ரா. இந்த விஷயமே நம்மளுக்கு எட்டு வழி சாலை பிரச்சனைக்கு கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியுது.
அதான் மக்கள்கிட்ட வார்டு லெவலில் பஞ்சாயத்து லெவலெல்லாம் கருத்து கட்டதாக சொல்கிறாங்களேப்பா.
அட sattam அப்படிதான் ஆரம்பிக்கும். கலெக்டரு, ஆர்டிஓ, டிஆர்ஓ இவங்கெல்லாம் சிறப்பு கிராம சபை கூட்டம் போடணும்னு கூட சொல்லுவாங்க. இவங்களும் பேருக்கு நடத்துவாங்க. ஆனால் கடைசியில் என்ன ஆகும்? விதிவிலக்குன்னு சொல்லி national highways, state highways, railway, airport, இந்த பாசன வாய்க்கால், உயர் மின்னழுத்த கோபுரம், இதுக்கெல்லாம் நிலத்தை எடுக்கணும்னா எவங்கிட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு முடிச்சிருவானுங்க.
ஓ, அதான் நெடுவாசல் கைலமத்தில் ஆரம்பித்து நம்ம ஊர் வரைக்கும் கேள்வியோடல பிடிச்சி உள்ளே போடுறாங்களா?
அது மட்டும் இல்லை, எல்லாம் கேட்டீங்கன்னா கையில் லெட்டரை கொடுத்து காலையில் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு போயிடுவேன். நீங்கள் போய் கேள்வி கேட்க முடியுமா? ஐநூறு போலீஸை ரவுண்டு கட்டி நிற்க வச்சிருப்பேன்.
அப்புறம் என்ன ஹைகோர்ட்டுக்கு இந்த sattam?
பேருக்கு தாண்டா வெளிப்படைத்தன்மை அதுன்னு சொல்லுவானுங்க. உள்ளே போய் பார்த்தா ஒரு புண்ணாக்கும் கிடையாது.
பா, நிலத்தை எடுக்கிற இதுக்கெல்லாம் விதி விலக்குன்னா வேறு எதுக்கு எடுக்க போகிறாங்க? ஸ்கூல் காலேஜ் கட்டுறதுக்கா? அதான் எல்லாம் தனியாருக்கு தூக்கி தார வாத்தாச்சே.
என்ன கொடுமைனா இது? கேள்வி கேட்கறதுக்கு உரிமையே கிடையாதா? இந்த பொதுமக்கள் கலந்தாய்வு கிராம சபையில் வச்சு நடத்தவே முடியாதா?
ஏன் முடியாது? தாராளமாக நடத்தல. நடத்தணும்னு உண்மையாகவே நினச்சா.
சொல்றதுக்கு நல்லா இருக்கும், நடைமுறை சாத்தியமா? எத்தனை பேர் போய் பார்க்கறது, எத்தனை கிராமத்துக்கு போகிறது, நடத்தி முடிக்க பல வருஷம் ஆயிருமே.
அதுவும் கரெக்டு தான்.
எதுக்குடா பல வருஷம் ஆகுது? அதுக்கு தான் மக்கள் பாதை ஒரு தெளிவான தீர்வு சொல்லுது. ரொம்ப எளிதாக பண்ணிட்டு போயிடலாம்.
அப்படி என்ன தீர்வு?
ஒரு முந்நூறு கிலோமீட்டர் ரோடு போடுறாங்கன்னு வையேன், அதில் ஒரு இரநூறு கிராமம் பாதிக்கப்படுமா? அந்த இரநூறு கிராமமும் அஞ்சு மாவட்டத்தில் கவர் ஆயிரும். இப்போ அந்த அஞ்சு மாவட்டத்துலேயும் அஞ்சு கலெக்டரு, அஞ்சு ஆர்டிஓ, அஞ்சு டிஆர்ஓ, அஞ்சு தாசில்தார்னு ஒரு இருபது பேரை வச்சு இருபது பேர் தலைமையிலையும் ஒவ்வொரு குழு அமைச்சாங்கன்னா இருபது குழு காலையில் ஒரு கிராமம் சாயங்காலம் ஒரு கிராமம்னு போய் மக்கள்கிட்ட கருத்து கேட்டாங்கன்னா இரநூறு கிராமம் அஞ்சே நாளில் கவர் பண்ணிடலாம். ரொம்ப எளிதாக வேலை முடிஞ்சிடும். அவன் நம்ம மக்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணமோ, அவன் இடத்துல போய் அவன்கிட்ட அங்கே என்ன செய்ய போகிறோம்ன்ற சொல்லணுங்கிற ஒரு எண்ணமோ இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள்கிட்ட துளியும் கிடையாது. நம்மளோட அடிப்படை உரிமைகளை நசுக்கிறதுல தான் குறியாக இருக்கானுங்க.
இப்படி இருக்கிறவங்க தீர்வை பத்தி எங்கே யோசிக்க போறாங்க? எல்லாம் மக்கள் தான் யோசிக்கணும். எல்லாம் கையில காசு வாங்கி ஓட்டு போட்டு கையை கட்டி வேடிக்கை தான் பாக்குறாங்க.
மக்கள் பாதை சமூகத்தை ஆழமாக நேசிக்குது. அதனால சரியான தீர்வை தைரியமாக சொல்கிறோம். உண்மையாகவே மக்களை நேசிக்கிறவங்க நேர்மையாளர் ஆட்சியில் இருந்தால் இதை நடைமுறைப்படுத்துவாங்க. நிச்சயமாக மக்களும் ஒரு நாள் இதை புரிஞ்சுக்குவாங்க.
நேர்மையும் நீதி உணர்வும் பரிவு மிகுந்த ஒரு தமிழ் சமூகம் எழப்போகிறது. அதனுடைய ஆழமான அடித்தளமாக இருக்கக்கூடியவர்கள் மக்கள் பாதையினுடைய மகத்தான அங்கமாக இருக்கக்கூடிய என்னுடைய இளைஞர்கள் என்று சொல்லிக் கொள்கிறேன். நிச்சயமாக தமிழ் சமூகத்தினுடைய ஒரே எதிர்கால நம்பிக்கை நம்முடைய மக்கள் பாதைதான்.